தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் மூன்று, இறை திருவசனம் எட்டு. விடுதலை அளிப்பவர் ஆண்டவர், அவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. எங்கும் நீக்கமற நிறைந்து எம்மை அன்பு செய்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அளவு கடந்த விதத்தில் எங்களை அன்பு செய்து எங்களுக்காக என்னுயிரை பரிசாக அளித்த இறைமகனாகிய இயேசுவே, மூச்சுக்காற்றை எங்கள் மீது ஊதி எங்கள் அசைவிலும் எங்கள் சொல்லிலும் எங்களோடு இருந்து எங்களுக்குள் வாசம் செய்கின்ற தூய நலாவியானவர மூவர் இறைவா, உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் உமது அளவிட முடியாத நலன்களாலும் ஆசீராலும் எங்களை வழிநடத்திய தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக இந்த நாளை ஒரு ஆசீர்வாதமான நாளாக எமக்கு கொடுத்த தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த தவ திருநாட்களில நாங்கள் திருப்பயணமாக மேற்கொண்ட ஒவ்வொரு பயணங்களையும் நீர் ஆசீர்வதித்தீர, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாட்களில நாங்கள் எங்களது பங்கு தலங்களோடு இணைந்து நற்செய்தி தியானத்தில் ஈடுபட எமக்கு வாய்ப்பு கொடுத்தீர, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் இறை வார்த்தையை கேட்பதிலும் இறை வார்த்தை காட்டும் பாதையில் நடக்கவும் வெறும் வார்த்தையால் மட்டுமல்ல, எங்களது செயல்களால் உமக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வு வாழவும் எம்மை தூண்டி எழுப்பி இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எம் சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தின் வாயிலாகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். ஆமாண்டவரே, எத்தனையோ விதமான மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள், வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு குளறுபடிகள் எங்கள் வாழ்வை அலக்களித்து கொண்டு சென்றாலும் ஆண்டவரே, நீர் அனைத்திற்கும் தலைவராக இருந்து, நீரே அனைத்தையும் பாதுகாப்பவராக இருந்து எங்களுக்கு துணையை கொடுத்து ஆசீரை அள்ளி வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. ஆம் இறைவா, இந்த நாட்களிலே நாங்கள் புண்ணிய காரியங்களை உவப்போடு செய்ய எங்களுக்கு உமது இறக்கைகளின் கீழ் ஆசீர்வாதத்தை கொடுத்து வருகிறீர். நன்றி ஆண்டவரே. நாங்களும் உமக்குகந்த விதத்திலே வாழ ஒவ்வொரு நாளையும் புதுப்பித்து கொண்டு வருகின்றீர். இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்கள் மத்தியிலே ஆதரவாளராக இருந்து ஆசீர்வதிப்பவராக இருந்து எங்களை திடப்படுத்தியது போல நாங்களும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆறுதலை, ஆசீரை, ஆதரவை பிறருக்கு வழங்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ எம்மை திடப்படுத்தி வழிநடத்தினீர். உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பலவீனர்கள்தான், பாவம் செய்பவர்கள்தான். எங்கள் பாவ பலவீனங்களிலிருந்து எம்மை நீர் தூக்கி எடுத்து வந்தீர். அதற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். எங்களது பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் இவைகளிலிருந்து நாங்கள் மீள, இவைகளிலிருந்து நாங்கள் புது பொலிவு பெற இறை வார்த்தையின் வழியாக எம்மோடு பேசினீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, நீர் இன்னும் எங்களை உமது இறக்கைகளின் கீழ் அரவணைப்பீர், பாதுகாப்பீர். நாங்கள் இன்னும் பரிசுத்த வாழ்வு வாழ எம்மை நீர் பயன்படுத்தி பக்குவப்படுத்துவீர் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எங்களை மட்டுமல்ல ஆண்டவரே, இந்த நாட்களில பல்வேறு மனிதர்கள் அவர்களுக்காக ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பிறருக்காக ஜெபிக்கும் பொழுது எங்களது வாழ்வு ஆசீர்வாதமிக்க வாழ்வாக மாறி வருகிறது. ஆம் ஆண்டவரே, பிறருக்காக எங்களை நாங்களே கையளிக்கும் பொழுது அது எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. எனவே இந்த நேரத்தில் உடல் நலமின்றி மருத்துவமனைகளிலே நோயினால் பாதிக்கப்பட்டு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இருக்க இடமின்றி, உண்ண உணவின்றி இந்த நேரத்துல அவதியுற்று வருகின்ற தேவையில் இருக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோர்கள் இருந்தும் கவனிப்பாரற்றி இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் இருந்தும் முதியோர் இல்லங்களில ஒவ்வொரு நாளையும் வேதனையோடு கழித்து கொண்டிருக்கின்ற முதியவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரை. இப்படியாக பல்வேறு ப தரப்பட்ட மக்களை உம் திவ்ய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இன்னும் சிறப்பாக இந்த இரவு நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். வாகன ஓட்டுநர்களை, வழி நடத்துனர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். தரை வழி, விமான வழி, கடல் வழி பயணம் செய்கிற பிள்ளைகளையும் ஓட்டுநர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. சிறைச்சாலைகளிலே தேவையற்ற காரணங்களினால் சிறைவாசம் மேற்கொள்வோரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. கடல் வழியில மீன் தொழிலை செய்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. தீ காயங்களால் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை.
ஆண்டவரை, வெளியில் சொல்ல முடியாமல் எனக்கு நீர் இதை நிறைவேற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு உம்மீது உள்ள நம்பிக்கையில் வாழ்ந்து வருகின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். குடும்பத்திலே மன நிம்மதியின்றி இருக்கின்ற குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட வணக்க நாளாகி இந்த நாளில அன்னையின் பரிந்து பேசுதல் சிறப்பாக இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் எல்லா குடும்பங்களோடும் நிறைவாக இருக்கும்படியாக ஜெபித்து இந்த இரவை உம் திருவடியில நாங்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து ஆசிரை வேண்டி நிற்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.